Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எதை ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, மாசி மகத்தை அன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு அதுக்கு உண்டான பலன் வந்து பல மடங்கு பெருகி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். உங்களுக்கும் வீடியோ என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்றது புரியும். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயம் தெரியாமலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதத்தில் பௌர்ணமி திதியோட மாசி மக நட்சத்திரமும் சேர்ந்து வர நாள் தான் நம்ம மாசிமகம் அப்படின்னு சொல்கிறோங்க. இந்த மாசிமகம் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா பங்குனி உத்திரம், தைப்பூசம் அப்படின்னாக்கா முருகப்பெருமானுக்கு உரியது. அது மாதிரி சிவராத்திரி சிவனுக்கு உரியது. அது மாதிரி நவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அம்மனுக்கு உரியது. ஏகாதசி அப்படின்னாக்கா பெருமாளுக்கு உகந்தது. அது மாதிரி தான் மாசி மகமும் எந்த தெய்வத்துக்கு உரியது அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும். இதனால தான் மாசி மகத்தோட மகத்துவம் பலருக்கு தெரியாமலே இருக்குதுங்க. மாசி மகத்தன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ணணும், அப்படி வழிபாடு பண்ணுறதுனா என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மகத்தில் சொல்லக்கூடிய முதல் விஷயம், நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாசி மகத்தில் நம்ம புனித நீராடுறோம். அதுதான் முதல் முதல் அவங்க தான் அந்த விஷயத்தை தான் நம்மளுடைய முன்னோர்கள் சரி எல்லாருமே அந்த விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மாசி மக தினத்தில் தான் கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் நீராடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கூடி அந்த விழாவில் கலந்துப்பாங்க. இப்போ நீங்கள் கும்பகோணம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், அந்த பக்கத்தில் மன்னார்குடி, அந்த பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே மாசி மகத்தன்னைக்கு அங்கே போயிட்டு புனித நீராடிட்டு வருவாங்க. இது ஒரு ஒரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம வந்து மகாமக குளத்தில் போய் நீராட முடியல, நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய வீட்டிலையே நம்ம வந்து நீராடிக்கலாம். இல்லை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள குளம், ஏரி, ஆறு அது மாதிரிலாம் இருக்குதுனாக்கா அங்கே கூட போயிட்டு நீங்கள் வந்து நீராடினீங்க அப்படின்னாக்கா ஒரு புனித நீர் நதிக்கரையில் நீராடினத்துக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா 7 தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணினா என்னென்ன சிறப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல எடுத்துங்க அப்படின்னாக்கா சிவபெருமான் இந்த மாசி மக திருநாளில் அனைத்து திருக்கோயில்களிலுமே தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறும். இந்த தீர்த்தவாரி நடக்கும்போது நம்ம அதிலேயே கலந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பாவங்கள் நீங்கி நமக்கு ஒரு புண்ணிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். சிவபெருமான் வருணனுக்கு சாப விமோசனம் அளித்ததும் இந்த நாளில் தானா. அதனால தான் சிவனை வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப சிறந்த நாளாக இந்த மாசி மக நாளாக சொல்கிறாங்க. அது மாதிரி தாங்க அம்மனுடைய வழிபாடும். உமாதேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் தட்சனின் மகள் தாட்சாயினியாக அவதரித்தார். அதனால தான் இது ரொம்ப புண்ணியமான நாளாக கருதப்படுது. அதனால் பெண்களுக்குரிய விரத தினமாகவும் இது போற்றப்படுது. சக்தி வழிபாட்டிற்குரிய நாளாகவும் இந்த மாசி மக நாள் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா முருகருக்கு வழிபாடு. தந்தைக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளும் இந்த மாசி மகம்தான். இதனால தான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறதுக்கும் சிறப்பான நாளாக மாசி மகம் அமையுது. பெருமாள் வழிபாடு. பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகத்தன்று தானாம். இதனால தான் இந்நாள் பெருமாளை வணங்குவதற்குரிய நாளாகவும் கருதப்படுது. அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுறதுக்கான ஒரு சிறந்த நாள் இந்த மாசி மக நன்னாள் அமைகிறது. இந்த நன்னாள் தோஷம் நீக்கும் புண்ணிய நாளாகவும் கருதப்படுதுங்க. கேது பகவானையும் வழிபாடு பண்ணுறதுக்கு இந்த நாள் சிறந்த நாளாக சொல்லப்படுதுங்க. ஞானமும் முக்தியும் அளிக்கும் கேது பகவான் மகா நட்சத்திரத்திற்கு அதிபதியானவர். எனவே இந்நாளில் கேது பகவானை வழிபட அறிவாற்றல் சிறக்கும் என்பதால் குழந்தைகளும் பெரியவர்களும் நவக்கிரக சன்னதியில் இருக்கும் கேது பகவானுக்கு வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். முன்னோர்கள் வழிபாடு. மக நட்சத்திரத்தை பித்ரு தேவா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நதி, கடல், குளம், புண்ணிய தீர்த்தங்கள் போன்ற இடங்கள்ல தர்ப்பணம், பிதுர்கடன் செய்வது நன்மையை தரும். மாசி மகத்தன்று முறைப்படி விரதம் இருந்து வாழ்வில் சகல சௌபாகியங்களும் பெறுவோம். குலதெய்வ வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது எனக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமி நாட்கள்லாம் குலதெய்வம் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்மளுடைய குலதெய்வம் எதுன்னே தெரியல. நம்ம 2-3 தலைமுறைக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, அப்படியே அடுத்தடுத்து விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம ஏதோ ஒரு சாமியை சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு கும்பிட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் நமக்கு அதனால் எந்த ஒரு பலனும் இருக்காது, எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அப்போ சொல்லியிருப்பாங்க, இது மாதிரி உங்கள் குலதெய்வம் இது இல்லை, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்ட்டு யாராவது சொல்லுவாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த மாதிரி பௌர்ணமி தினத்தில் ஒரு கலசத்தில் நீர் நிரப்பி அதில் வந்து குலதெய்வமே வாமா குலதெய்வமே வான்னு சொல்லி நம்ம வீட்டு குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி அந்த கலசத்தில் நீர் நிரப்பி அதில் மஞ்சள், பச்சை கற்பூரம், 1 ரூபா காசு போட்டுக்கோங்க, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டுட்டு பன்னீர் விட்டுக்கோங்க. அதில் மாயிலை கொத்த வச்சு தேங்காய் வச்சு ஒரு வஸ்திரம் சாத்திட்டு நீங்கள் வந்து பூ வச்சு மனசில் நினச்சிக்கோங்க, எந்த தெய்வமாக இருந்தாலும் எனக்கு கூடிய சீக்கிரமே காட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் அந்த பௌர்ணமிக்கு பௌர்ணமி இந்த வழிபாடு பண்ணிங்கன்னாக்கா நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் எதுன்றது உங்களுக்கு கண் முன்னாடி காட்டி கொடுக்குங்க. இது 100% உண்மை. அதை பற்றின ஒரு வீடியோ பதிவு நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே நான் கொடுத்துட்றேன். அதாங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுறதும் இந்த மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாசி மகத்தன்று குலதெய்வத்தை வழிபடுவதும் தரிசிப்பதும், அதாவது கோவிலில் போயிட்டு நேரில் போய் அந்த சுவாமியை தரிசித்தாலே நமக்கு ஒரு மகத்தான பலன் வந்து அளிக்குங்க. மேலும் மகாவிஷ்ணு, உமா மகேஸ்வரர் மற்றும் முருகன் ஆகிய 3 தெய்வங்களையும் வழிபட்டால் இந்த பிறப்பு மட்டுமல்லாமல் முன் ஜென்மங்களில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். ஆக மொத்தம் இந்த மாசி மகம் அன்னைக்கு நம்ம அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு பண்ணலாம். இந்த வருஷம் மாசி மகம் வந்து எப்போ வருது அப்படின்னாக்கா பிப்ரவரி 24ஆம் தேதி மாசி மகம் வருதுங்க. அன்னைக்கு நம்ம அருகிலுள்ள எந்த ஆலயங்களுக்காவது சென்று வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், உங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே சிவன் கோவில் இருக்குது, அங்கே பெருமாள் கோவில் பக்கத்தில் இருக்குது. அம்பாளையும் தரிசனம் பண்ணலாம், முருகரையும் தரிசனம் பண்ணலாம். இப்படி ஒரு பாக்கியம் கிடச்சிச்சு அப்படின்னாக்கா நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோங்க அப்படி தாங்க நம்ம நினச்சிக்கணும். உங்களால் போயிட்டு புண்ணிய நதிக்கரையில் நீராட முடியலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து நீராடிட்டு காலையில் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வந்துடுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் நினைத்தது அனைத்தும் வெற்றியில் நடக்கும். இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.